ஓசியா எழுதினதான தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நாம வாசிக்கலாம். இந்த மாதத்தில் ஆண்டவர் கொடுத்ததான இந்த வார்த்தையை ஒரு விசை கூட வாசித்து ஆண்டவரை அறிகிற அறிவை குறித்து இந்த நாளில நம்ம சிந்தித்து பார்க்க போகிறோம். அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்தவர்களாக நம்ம ஒப்பு கொடுக்க போகிறோம். பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். புது உடன்படிக்கைக்குள் தேவனை அறிகிறதான அறிவு என்று சொன்னால் கர்த்தராகிய Christ இயேசுவை அறிகிற அறிவு. நம்ம புதிய ஏற்பாட்டின் காலத்திற்குள்ளாக காணப்படுகிறோம். நமக்கு புதிய ஏற்பாடு புஸ்தகமும் சேர்த்துதான் முழு வேதாகமாய் காணப்படுகிறது. அப்படி என்று சொல்லும் பொழுது தேவனை அறிகிற அறிவு என்று சொன்னால் வேதம் என்ன விளக்கி கொடுக்கிறது அல்லது நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தேவனை அறிகிற அறிவுனா கர்த்தராகிய இயேசு Christ வை அறிகிறதான அறிவை அது குறிக்கிறது. ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து சில வசனங்களின் மூலமாக நான் உங்களோடு கூட இதை ஆரம்பிக்க போகிறேன், பேச போகிறேன். ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் முதல் வசனத்துல நாம் இப்படி வாசிக்கிறோம். நம்முடைய தேவனும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு Christ வினுடைய நீதியால் எங்களைப் போல அருமையான விசுவாசத்தை பெற்றவர்களுக்கு இயேசு Christ வின் ஊழியக்காரனும் அப்போஸ்தலனுமாகிய சீமோன் பேதுரு எழுதுகிறதாவது என்று சொல்லி இந்த நிருபத்தை அவர் ஆரம்பிக்கிறார். நம்முடைய தேவனும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு Christ என்று சொல்லி சொல்லுகிறார். அதாவது ஒரு சிம்பிளான ஒரு ஃபேக்ட அல்லது ஒரு சத்தியத்தை அந்த இடத்துல அவர் எழுதி விட்கிறார். அதற்கு பின்பு அதை அவர் விளக்க போகிறார். முதல் வசனம், நம்முடைய தேவனும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு Christ. அப்ப இந்த இயேசு Christ வை மனிதனாக நமக்கு தெரியும், நமக்காக பலியானவராக அவரை நமக்கு தெரியும், நம்முடைய கர்த்தர் என்று தெரியும், அவர்தான் நம்முடைய இரட்சகர் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது நம்முடைய தேவனும் இரட்சகருமாய் இருக்கிறவர் என்று சொல்லி அந்த இயேசு Christ வை குறித்து அறிமுகப்படுத்துகிறது அல்லது சத்தியத்தை சொல்லுகிறது. அடுத்து பாத்தீங்கன்னா இயேசு Christ வுடைய ஊழியக்காரனும் அப்போஸ்தலனுமாகிய சீமோன். அப்ப தேவனுடைய ஊழியக்காரன் என்று சொன்னால் இயேசு Christ வுடைய ஊழியக்காரன் தேவனுடைய ஊழியக்காரனாக பார்க்கப்படுகிறான். புதிய ஏற்பாட்டு நாட்களுக்குள்ள வரும் பொழுது இயேசு Christ வினுடைய ஊழியக்காரன் யாருடைய ஊழியக்காரனாய் பார்க்கப்படுகிறான்? அவன் தேவனுடைய ஊழியக்காரனாக பார்க்கப்படுகிறான். இவர்களெல்லாம் நமக்கு தெரியும். இந்த அப்போஸ்தலர்கள், கர்த்தருக்கென்று சுவிசேஷம் அறிவித்தவர்கள், இவர்களெல்லாம் தேவ ஊழியர்கள் என்று நாம் அறிந்திருக்கிறோம், அப்படி சொல்லுகிறோம். ஆனால் வேதம் நமக்கு என்ன தெரியுமா சொல்லிக் கொடுக்குது? இவர்கள் எல்லாம் கர்த்தராகிய இயேசு Christ வினுடைய ஊழியக்காரர்கள். புதிய ஏற்பாட்டு நாட்களுக்குள்ள இயேசு Christ என்கிறதான பெயரை தள்ளிட்டு, அவரை தள்ளிட்டு தேவனை அறிந்து கொள்ளவே முடியாது, அப்படி ஒன்று கிடையவே கிடையாது, அந்த வார்த்தைக்கு அர்த்தமும் கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் நம்முடைய தேவனும் இரட்சகருமாகிய இயேசு Christ என்று சொல்லி அவர் ஆரம்பிக்கிறார். இன்னொரு காரியம் அதில் காணப்படுது, இயேசு Christ வினுடைய ஊழியக்காரன், அப்போஸ்தலன் என்று சொல்லி அவர் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளுகிறார். சரி, இரண்டாவது வசனத்துல தேவனை எப்படி அறிந்து கொள்ள முடியும் என்று விளக்குகிறார். முதல் வசனத்துல தேவன் யார் என்கிற வார்த்தையை அவர் சொல்லிவிட்டு இரண்டாவது வசனத்திலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால், தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ வையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. அர்த்தம் என்னன்னா, இயேசு Christ வை அறிகிற அறிவினால் தான் தேவனை அறிய முடியும் என்று சொல்லி அர்த்தம். டு பி சிம்பிள், தேவனை அறிய ஒருவன் விரும்புகிறான் என்று சொன்னால் அவன் இயேசு Christ யார் என்பதை அறிந்து கொண்டால் அந்த தேவனை அவன் அறிந்து கொள்ளுகிறான் என்று சொல்லி அர்த்தம். அதுதான் இரண்டாவது வசனம். இல்ல எனக்கு இன்னும் புரிய மாட்டேங்குது, இன்னும் வந்து புரியல, கிளியர் ஆகல என்று சொன்னால் மூன்றாவது வசனத்துல ஒரு காரியத்தை சொல்லுகிறார். தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதும் அன்றி என்று சொல்லுகிறார். அதாவது தேவனும் இரட்சகருமாகிய இயேசு Christ, இயேசு Christ தான் நம்முடைய இரட்சகரும் தேவனும் என்று சொல்லிவிட்டு அந்த தேவனை அறிகிற அறிவினா கர்த்தராகிய இயேசு Christ வை அறிகிற அறிவு என்று சொன்னார். புரியல. மூன்றாவது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவு என்று சொல்லி. அப்ப நம்மை அழைத்தவரை அறிகிறோம் என்று சொன்னால் தேவனை அறிகிறோம் என்று சொன்னால் நம்மளை அழைத்தவர் தேவனாக காணப்படுகிறார். அப்ப நம்ம அழைத்தவர் எதுக்கு அழைத்தவர்? ரட்சிக்கப்படும்படியாக, நற்செய்திக்குள்ளாக வரும்படியாக, என்றென்றைக்கும் ஜீவிக்கும்படியாக, அதாவது நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக அழைத்திருக்கிறார். இந்த ஊழியத்தை செய்யறதற்கு, இதற்கு, அதற்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன காரியங்கள். அல்டிமேட் பர்பஸ் ஒண்ணு உண்டு அழைப்புக்கு அப்படின்னு சொன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? அவரோடு கூட வாழும்படியாக, என்றென்றைக்கும் நாம் ஜீவித்திருக்கும்படியாய். அவர் என்றைக்கும் ஜீவிக்கிறவர், அவரை போலவே அவரோடு கூட நாமும் என்றைக்கும் ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்பி நம்மை அழைக்கிறார். வந்தவர்களை தன்னுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க, அவரால் உண்டாக்கப்பட்ட ஜனம்தான். ஆனாலும் வருகிறவர்களை பார்த்து இது என்னுடைய பிள்ளைகள், புத்திரர்கள் என்று சொல்லுகிறவருடைய காரணம் என்ன? பிள்ளைகள் அழிக்கப்பட முடியாது. ஆனால் தேவனால் உண்டாக்கப்பட்டவர்களாய் இருந்தாலும் அவரை நிராகரித்து ஓடுகிறவர்கள் ஒரு நாள் அவருடைய நியாய தீர்ப்பை சந்திக்க வேண்டும் அல்லவா? அப்ப அழைக்கப்பட்டவரை அறிகிற அறிவு அந்த தேவனை அறிகிற அறிவு. காரணம் அழைத்தவர் அந்த தேவன் என்று சொல்லி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் இது வந்து இயேசு Christ வை அறிகிற அறிவு தேவனை அறிகிற அறிவு இல்லை அப்படின்றத போல நீங்கள் ஒருவேளை சந்தேகப்படுவீர்கள் என்று சொன்னால் இந்த அழைத்தவர் யார் என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். Who called us அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான்கு வசனங்களை உங்கள் முன்பாக வைக்கிறேன். ரோமர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கலாம். ரோமர் பத்து இருபத்தி ஒன்று.
இஸ்ரவேலரை குறித்தோ கீழ்ப்படியாதவர்களும் எதிர்த்து பேசுகிறவர்களுமாயிருக்கிற ஜனங்களிடத்திற்கு நாள் முழுவதும் என் கைகளை நீட்டினேன் என்று அவன் சொல்லி இருக்கிறான் என்பதாக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல இந்த கர்த்தர் பேசின வார்த்தைகளை எடுத்து இந்த இடத்துல புதிய ஏற்பாட்டில் அவர் தன்னுடைய ஊழியத்தின் போது அவர் பேசுகிறார். இஸ்ரவேலை குறித்தோ கீழ்ப்படியாதவர்கள் எதிர்த்து பேசுகிறவர்களும் ஜனங்களிடத்துல நாள் முழுவதும் என் கைகளை நீட்டினேன். இந்த கர்த்தர் பூமியில மனிதனாக வெளிப்பட்ட பொழுது அவர் இந்த ஜனங்களை தொடர்ந்து அழைத்துக் கொண்டிருந்தார். அவர் சுவிசேஷத்தினால் இந்த ஜனங்களை அழைத்துக் கொண்டிருந்தார், சத்தியத்தை சொல்லிக் கொண்டிருந்தார், தன்னை குறித்த சாட்சியை விளங்க பண்ணி கொண்டிருந்தார். அப்ப இந்த வசனத்தை சுட்டி காண்பிக்கிறார், கீழ்ப்படியாதவர்கள் உங்களை குறித்து முன்பாகவே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் என்னுடைய கைகளை நீட்டி கொண்டிருந்தாலும் நீங்கள் என்னை நிராகரித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி உங்களை குறித்து ஏசாயா சொன்னான், எழுதியிருக்கிறது என்று சொல்லி தன்னை குறித்து அவர் பேசுகிறார். அழைக்கிறவர் அவர், அழைத்தவர் அவர். அடுத்து மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரத்துல முப்பத்தி ஏழுல இருந்து சில வசனங்கள், அழைத்தவர் இயேசு Christ வானவர் என்பதற்கு, எருசலேமே எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல் எறிகிறவளே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்துக் கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்துக் கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமற் போயிற்று. அப்ப இதுவும் கர்த்தராகிய இயேசு Christ வை குறித்து பேசுகிறதான வார்த்தை. ஏனென்று சொன்னால் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது இப்படி காணப்படுது பாருங்க. இதோ உங்கள் வீடு உங்களுக்கு பாழாக்கி விடப்படும், என்னை நீங்கள் தள்ளினீர்கள் அல்லவா, ரட்சிப்புக்கானவர் நான் மட்டுமே, உங்களுடைய தேவன் நான் மட்டுமே, நான் உங்களுக்காக வெளிப்பட்டு இந்த வழியை காண்பிக்கும் பொழுது நீங்கள் என்னை தள்ளினபடினால உங்களுடைய வீடு பாழாக்கப்படும். நீங்கள் வீடு என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிற காரியம், வீடு என்று சொன்னால் யோசித்து பாருங்க, இது எதை குறிக்கிறது தெரியுமா? இந்த இடத்துல முக்கியமாக அவருடைய ஆலயத்தை குறிக்குது, அவரை தொழுது கொள்வதற்காக அவர்கள் போகிறதான இடத்தை குறிக்குது. ஆண்டவர் அவர்களுக்காய் கொடுத்ததான ஒரு காரியம். மோசேயை குறித்து பேசும்பொழுது அவன் தேவனுடைய வீடெங்கிலும் அவன் உண்மையுள்ளவனாய் காணப்பட்டானா. கர்த்தருடைய சபைக்குள்ளாக இஸ்ரவேல் கர்த்தருடைய சபை என்று சொல்லப்பட்டது, அதற்குள் அவன் உண்மையுள்ளவனாய் காணப்பட்டான். அவனுக்கு கொடுக்கப்பட்டதான அந்த பாத்திரத்துல அவன் உண்மையுள்ளவனாய் காணப்பட்டான். அவனுடைய ஊழியத்தில உண்மையுள்ளவனாய் காணப்பட்டான். அது அவனுடைய வீடு, அது தேவனுடைய வீடு, அதன் அவன் உண்மையுள்ளவனாய் காணப்பட்டான். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த நாளில மிகவும் உயர்வாகவும் கனம் பெற்றதாகவும் பெருமைக்குரியதாகவும் மேன்மையாய் நினைத்துக் கொண்டிருந்த காரியம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அவர்கள் ஆராதிக்கிறதான அந்த ஆலயம்.
அல்லது ஆவிக்குரியபடி ஆழமாய் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அவர்கள் கட்டி கொண்டிருக்கிறதான அந்த நம்பிக்கையை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். அவருடைய உபதேசங்களை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். இது என்னை பரலோகத்துக்கு கொண்டு போய்விடும் என்கிறதான அவருடைய நம்பிக்கை குறித்து பேசுகிறார். இது முதல் உங்களுடைய வீடு உங்களுக்கு பாழாக்கி விடப்படும். உங்க நம்பிக்கை வேஸ்ட். நீங்க என்ன தள்ளுறீங்க, உங்க நம்பிக்கை வேஸ்ட். நீங்கள் என்னை தள்ளிவிட்டு ஆராதிக்க பார்க்கிறீர்கள், ஆராதிக்க முடியாது. நீங்கள் வேற எதையோ தொழுது கொள்ளுகிறீர்கள். அந்த வீடு பாழாக்கி விடப்பட போகிறது, அந்த வீடு இடிக்கப்பட போகிறது என்று சொல்லி ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொன்ன வார்த்தை நமக்கு நல்லா தெரியும், அது நிறைவேறிவிட்டது. முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று நீங்கள் சொல்லும் அளவும் இது முதல் என்னை காணாதிருப்பீர்கள் என்று சொல்லி உங்களுக்கு சொல்லுகிறேன். அதாவது கர்த்தர் இவர் என்று சொல்லி இயேசு Christ வானவரை ஏற்றுக்கொள்ளுகிற மட்டுமாக அவருடைய வீடு கட்டப்பட முடியாது என்பது பாத்தீங்க அப்படி சொன்னா ஆண்டவர் சொன்ன. அப்ப இதை சொன்னது யாரு? கர்த்தராகிய இயேசு Christ பிரத்யேகமாக தன்னை குறித்து பேசுகிற வார்த்தைகள். அப்ப அதற்கு முன்பு காணப்படுகிற வார்த்தைகளும் அவரை குறித்து சொல்லப்படுகிற வார்த்தைகள். நான் எருசலேமே எருசலேமே, நான் உன்னை கூட்டி சேர்க்க ஒரு கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்க்கும் வண்ணமாக உன்னிடத்துல அன்பு வைத்து உன்னை கூட்டி சேர்க்க பிரியமாய் இருந்து என் ஊழியர்களை அனுப்பினேன். அவளெல்லாம் நீ கொன்று போட்டாயே என்று சொல்லி எத்தனை தரமோ உன் பிள்ளைகளுக்காக நான் வந்து சேர்க்க மனதாயிருந்தேன். உங்களுக்கு மனதில்லை, எனக்கு மனது இருந்தது, உங்களுக்கு மனதில்லை என்று சொல்லி ஆண்டவர் அப்ப அழைத்தவர் சந்தேகமே இல்லாதபடிக்கு கர்த்தராகிய இயேசு Christ வானவர். அதற்கு மேலே பார்த்தோம், பேதுரு என்ன சொல்லி கொடுக்கிறாரு? அழைத்தவரை அறிகிற அறிவு அப்படின்னா அது தேவனை அறிகிற அறிவு என்று சொல்லி அர்த்தம். நம்ம இந்த நாள் எதை பார்த்து கொண்டு வருகிறோம்? கர்த்தராகிய இயேசு Christ வை அறிகிற அறிவு தான் அந்த தேவனை அறிகிற அறிவு என்று சொல்லி புதிய ஏற்பாடு புஸ்தகம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. மூன்றாவதாக ஒரு வசனம், யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். ஒருவன் தாகமாயிருந்தால், ஒருவனுக்கு வாஞ்சை இருந்தா, ஒருவனுக்கு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற விருப்பம் இருந்தால் அந்த தாகம் அவனுக்கு தீர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னார். ஒருவனுக்கு பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும், நான் அவனுக்குள்ளாய் வாசம் பண்ண வேண்டும் என்கிற விருப்பம் இருந்தா அவன் என்னிடத்திலே வர கடவன், நான் மட்டுமே அவனுடைய தாகத்தை தீர்க்க முடியும் என்று சொல்லி அழைத்தவர் யார் தெரியுமா? கர்த்தராகிய இயேசு Christ மட்டுமே. நித்திய ஜீவனுக்காய் அழைத்தவர் அவர் மட்டுமே. அப்ப அழைத்தவரை அறிகிற அறிவு அது தேவனை அறிகிற அறிவு என்று சொல்லி பேதுரு சொல்லிக் கொடுக்கிறார். வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று ஆறுல வாசிக்கிறோம், அன்றியும் அவர் என்னை நோக்கி ஆயிற்று, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன். தாகமாயிருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீரூற்றில் இலவசமாய் கொடுப்பேன் என்று சொல்லி அதுவும் கர்த்தராகிய இயேசு Christ வை குறித்தே சொல்லுகிறது. அடுத்து இன்னொரு காரியம், மத்தேயு பதினொன்னு இருபத்தி எட்டுல கர்த்தராகிய இயேசு Christ இப்படியாய் பேசினார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். எதை குறிக்கிறது தெரியுமா? நம்முடைய சுமை, நம்முடைய பாரம், நம்மால சுமப்பதற்கு முடியாததான பாரம், நம்முடைய பாவம், நம்முடைய பளு, நம்முடைய பிரச்சனைகள், நம்மளால சுமக்க முடியாத ஒன்று, சமாதானம் இழந்து தவிக்கிறதான ஆத்துமா, இந்த ஆத்துமா அது கர்த்தராகிய இயேசு Christ வினிடத்திலே வராதபடிக்கு அதற்கு அவர் கொடுக்கிற சமாதானத்தை அதால பெற்றுக்கொள்ளவே முடியாது என்பது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரிந்திருக்கிற உண்மை. அநேகருக்கு இன்னும் மறைக்கப்பட்டிருக்கிறதான உண்மையாய் காணப்படுதே. திரும்பவும் அழைத்தவர் கர்த்தராகிய இயேசு Christ, நம்மிடத்துல அன்பு வைத்து அழைத்தவர் கர்த்தராகிய இயேசு Christ. அவர் வேறு யாரும் அல்ல, தேவன் என்று சொல்லப்படுகிறவர் தான் நமக்காக அவர் வெளிப்பட்டார். அப்ப இயேசு Christ வை அறிகிற அறிவு மட்டுமே அது தேவனை அறிகிற அறிவாக புதிய ஏற்பாட்டு புஸ்தகம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. இல்ல எனக்கு இன்னும் புரியல அப்படின்னா தொடர்ந்து நீங்க அந்த ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரத்தை நீங்க வாசிக்கும் பொழுது கனி கொடுக்கிறதை குறித்த காரியங்களை அவர் பேசுகிறார். பேசிட்டு எட்டுல எப்படி முடிக்கிறார் தெரியுமா? இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ வை அறிகிற அறிவில வீணரும் கனி அற்றவர்களுமாய் இருக்க ஒட்டாது. நம்முடைய தேவனும் இரட்சகருமாகிய இயேசு Christ என்று சொல்லி ஆரம்பித்தவர் எட்டாவது வசனத்தை சொல்லுகிறார். அந்த தேவனை அறிகிற அறிவு என்று சொன்னால் கர்த்தராகிய இயேசு Christ வை அறிகிற அறிவு என்று சொல்லி எட்டாவது வசனத்தை சொல்றார். கர்த்தராகிய இயேசு Christ வை அறிகிற அறிவு உங்களை வீணராய் இருக்க விடாது, கனியற்றவர்களாக உங்களை இருக்க அது ஒட்டாது என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நீங்க பார்க்கிறீர்கள். கர்த்தரை அறிகிற அறிவு எல்லாவற்றிற்கும் மேலானது. இந்த தேவனை அறிகிறதான அறிவு என்பது எல்லாவற்றிற்கும் மேல மேன்மையான ஒன்று என்று சொல்லியும் அவருடைய வார்த்தைகளை அறிந்து கொள்வது நம்முடைய ரட்சிப்புக்கு ஏதுவானது என்று சொல்லியும் அப்போஸ்தலர்கள் சாட்சியாக அன்றைக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். பாருங்க, பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய Christ இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். இந்த வசனத்துல ஒரு அப்போஸ்தலர் இப்படி சொல்லிக் கொடுக்கிறார், என் கர்த்தராகிய இயேசு Christ வை அறிகிற அறிவின் மேன்மைக்காக என்று சொல்லி. அப்ப கர்த்தராகிய இயேசு Christ வை அறிகிற அறிவு அந்த நாட்களில அவரை ஏற்றுக்கொண்டதான அத்தனை பேருக்கும் மேன்மையான ஒன்றாக எண்ணப்பட்டது. அப்படிதான் அறிவிக்கப்பட்டது. இந்த நாளிலும் நமக்கும் அதுல கொஞ்சம் கூட குறைவு இருக்கக்கூடாது. கர்த்தராகிய இயேசு Christ வை என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லுகிறதான தைரியம் வர வேண்டும். யாருக்கு வரும் தெரியுமா? அவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு தான் வருவோம். அப்பாவை பார்த்து என்னப்பா அப்படின்னு யாரால சொல்ல முடியும் தெரியுமா? அவரையுடைய பிள்ளைகளால தான் அப்படி தைரியமா சொல்ல முடியும். அதை போல கர்த்தராகிய இயேசு Christ வை என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று யார் சொல்ல முடியும்னா அவரை நம்முடைய தெய்வமாய் ஏற்றுக்கொண்டவர்களால தான். இருதயத்தில் அவரை சொந்த இரட்சகராக, பர்சனல் சேவியராக ஏற்றுக்கொண்டவர்களால மட்டும்தான் இப்படிப்பட்டதான ஒரு ஸ்டேட்மெண்ட் தைரியமாய் சொல்ல முடியும், அறிக்கை செய்ய முடியும். அவர் சொல்லுகிறார், என் கர்த்தராகிய இயேசு Christ வை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்படிதான் அப்போஸ்தலர்கள் அறிக்கை செய்தார்கள், சாட்சி கொடுத்தார்கள், அவர்கள் மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்தார்கள்.